DUEL DAILY NEWS வணக்கம். டியூல் டெய்லி நியூஸ் தேவையில்லான்னு கேட்டிங்கன்னா, நம்ம உத்தமபாளையத்தில் வட்ட சட்ட பணி ஆணைக்குழு அவங்க வந்து நடத்திய புதிய விதமான விழிப்புணர்வு வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
வச்சிருக்கேன். நம்மளே டேமேஜ் பண்ணிக்க கூடாது.
சட்டம் மட்டும் கிடையாது, நீங்கள் வேறு எந்த பக்கம் மெடிக்கல் ஹெல்ப் வேணும், இல்லைன்னா வேறு பிரச்சனையாக இருக்குது, சும்மா தகராறு சண்டையாக இருக்குது, இல்லைன்னா வேறு ஏதாவது அப்யூஸ் பண்ண பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, தப்பாக பேசுகிறாங்க, இல்லை தாத்தா பாட்டியோ வயசானவங்க யாரோ அக்கம் பக்கத்தில் கண்டுக்காமல் இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னா கூட இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இது எல்லா சம்மந்தப்பட்ட சொன்னாலும் நாங்கள் செய்வோம். ஆமாம்,
இது போதுமான வருது.
பெரிய விஷயம். இப்போ ப்ரைவேட் காலேஜ்னால தான் வராங்க. என்ன
இப்போ உத்தமபாளையம் காலேஜ் கருத்தராவுத்தர் காலேஜ் வந்து நல்லா வந்து அதாவது நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குற காலேஜ் ஆயிடுச்சு மேடம்.
நல்ல ஒழுக்கத்து இருக்கிற பசங்களுக்கு அப்போ நீங்கள் எங்களுடைய இதெல்லாம் உள்ளே வாங்க, நிழலா வெயில் அடிச்சு உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே போகிறது. எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க? அந்த நம்பர்
நம்பர்ஸ் நோட்டீஸ் தாங்க.
அதை சாப்பிட்டு தான் இருக்காங்க.
இந்த
அது கொடுங்க. நம்ம கோர்ட்டெலாம் பார்த்துட்டீங்களா? கோர்ட்டில் எப்படி இருந்தது? ஜட்ஜு மேலே உட்காந்துருக்காங்க இல்லையா? அப்போ இப்போ நான் இந்த ஜட்ஜி என் கீழே வரணும், நான் மட்டும் ஏன் ரோட்டுக்கு வரணும்? இருக்கா யோசனை வந்துச்சா? யோசிச்சா கேட்கணும்ல, கேட்கணுமா வேணாமா? அதுக்கு தானே படிக்கிறேன். நமக்கு என்ன அப்போ ஜட்ஜஸ் மற்ற ஜட்ஜஸ்லாம் அங்கே இருக்காங்க, ஒரு ஜட்ஜு மட்டும் ஏன் கடை போட்டு வச்சிருக்காங்கன்றது யோசிக்கணுமா வேணாமா? சரியா? குழந்தைங்களுக்காக மட்டும் இல்லை, ஏழை மக்களுக்கு, பெண்களுக்கு, உங்களை மாதிரி 18 வயசுக்குள்ளே குறைந்திருக்க பசங்களுக்கு, வயசானவங்களுக்கு, வருமானம் இல்லாதவங்களுக்கு, 60 வயசு மேலவங்களுக்கெல்லாம் சட்டத்துக்கான சட்டம் சார்ந்த உதவிகள் வேணுமா வேணாமா? அவங்களுக்கு செய்யணுன்றதுக்காக தான் சட்டப்பணிகள் ஆணைக்குழுன்ற ஒரு அமைப்பை வந்து ஒவ்வொரு மாவட்டத்தோறும் ஒவ்வொரு தாலுக்காவோடும் வச்சுருக்காங்க. இப்போ இங்கே மாவட்டத்துக்குன்னு ஜட்ஜ் இருக்கும். சரி, 2 ஜட்ஜ் இருக்காங்க. நம்மளுடைய முதன்மை மாவட்ட நீதிபதி வந்து சேர்மனாக இருப்பாங்க. அதுக்கடுத்து சப் ஜட்ஜி கேடரில் இப்போ நான் வந்து இங்கே செக்ரட்டரியாக இருக்கேன். எங்களுக்கு பல வேலை இல்லை, ஒரு வேலை வந்து இந்த மாதிரி அவேர்னஸை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நாங்கள் இருக்கோம், சட்டம் சார்ந்த உதவிகள் செய்ய நீதித்துறை உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்றதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். சரியா? இதில் நாங்கள் என்னென்ன மாதிரி செய்கிறோம் அப்படின்னும் போது நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தைகள் பாதுகாப்புக்கான இந்த இல்லையா 1098 181 இதுக்கு ஃபுட்பேக்கு வயசானவங்களுக்கானது, இது இவங்களோட சேர்ந்து இவங்களுக்கான சட்ட சார்ந்த உதவிகள் மட்டும் இல்லை, இவங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் இந்த சம்பந்தமாக என்ன உதவிகளோ அதையும் நம்ம கைட் பண்ணுவோம். அதுக்கு வந்து 1500ன்றது நம்மளுடைய இலவச நம்பர். சரியா? டோல் ஃப்ரீ நம்பர். யார் வேணாலும் எப்போ வேணாலும் இது எந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உதவிகள் தேவைப்படும் போது இந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சா நாங்கள் இவங்களோட சேர்ந்து உங்களுக்கு சட்டம் சார்ந்த எல்லா வித உதவிகளும் செஞ்சு தருவோம். சரியா? இது ஒன்று. இது வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் அப்படின்னா சமரச தீர்வு. இப்போ ஜட்ஜுனா என்ன செய்வாங்க? தீர்ப்பு சொல்லி தண்டனை, தப்பு செய்தால் தண்டனை கொடுப்பாங்க, ரைட்டா? நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா இன்னொரு வழியை யோசிக்கணும், மாற்று முறையை யோசிக்கணும் இல்லையா? எப்பயுமே தண்டனை மட்டுமே ஒரு தவறுக்கு தீர்வாகுமா? இதாகாதுல்ல. ரெண்டு தரப்பு சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க ரெண்டு தரப்புக்குள்ளேயும் சமாதானத்துக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குல்ல. அப்போ சமாதானத்துக்கான வழக்குகள்லாம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சமாதானம் பண்ணுற வழியையும் நம்மளுடைய அங்கே இருக்க ஒவ்வொரு கோர்ட்லேயும் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. சரியா? சமரச தீர்வு மையம் இருக்குது. அங்கே வக்கீல் வச்சுருக்கோம். நாங்கள் சமரசமாக பேசி வைக்கிறதுக்கு வச்சுருக்கோம். ரெண்டு தரப்பில் யார் வந்தாங்க, ரெண்டு தரப்பும் வந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே பேசி ரெண்டு பேருமே முடிவெடுக்கிற மாதிரியான ஒரு உதவியை செஞ்சு கொடுப்போம். சரியா? அதுதான் வந்து எங்களோட, அதுக்கு பேர் வந்து மீடியேஷன் சென்டர், சமரச தீர்வு மையம்னு சொல்லுவோம். இந்த பணியும் நாங்கள் செய்கிறோம். இன்னொன்று நிரந்தர மக்கள் நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது. இவங்க இதுக்கு ஒரு ஜட்ஜ் இருக்காங்க ஸ்பெஷலாக. இவங்க வந்து 5 துறை சார்ந்த, அதாவது கவர்மெண்ட் வந்து வேலை செய்யணும்ல, முனிசிபாலிட்டி வேலை செய்யணும், இபி வேலை செய்யணும், டிரான்ஸ்போர்ட் வேலை செய்யணும் இல்லையா? சுத்தம் எல்லாம் வேணும். நம்ம சேவைகள் வேணும். சேவை சார்ந்த துறைகளுக்கான வழக்குகளை வந்து நடத்துறது இந்த நீதிமன்றத்துடைய வேலை. இதுக்கு நீதிபதி இருக்காங்க. சரியா? அதுவும் நம்மளுடைய தேனி மாவட்டத்தில் இருக்குது, அந்த அமைப்பும் இருக்குது, அந்த கோர்ட்டும் இருக்குது. இது எல்லாமே வந்து காசோ பணமோ தேவையில்லை. இதுக்கெல்லாம் இலவசமாக வக்கீல் வேணும் அப்படின்னா நாங்களே வச்சு கொடுப்போம், நாங்களே நடத்தியும் கொடுப்போம். சரியா? இதுதான் வந்து எங்களுடைய யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படும், யாரெல்லாம் சட்டப்பணிகள் ஆணைக்குழு உதவி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கான இது வரும். 3 லட்சத்துக்கு வருமான குறைவு, பெண்கள், வயதானவர்கள், சரியா, ஏழைகள், SC ST மக்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே இலவசமான சட்ட உதவிகளையும் மற்ற துறை சார்ந்த உதவிகளையும் நம்ம வந்து செஞ்சு தருவோம். அதனால தான் எல்லா துறை சார்ந்தவங்களையும் நம்ம வச்சுருக்கோம். சரியா? இவங்க இப்போ வந்து சட்டம் மட்டும் இல்லை, எங்களுக்கு மட்டும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மக்களுடைய பெண்களுக்குடைய முன்னேற்றமான துறைகள் என்னென்ன இருக்குது அதெல்லாம் வச்சுருக்கோம், கடை வச்சுருக்கோம். குழந்தைகளுக்கான பாதுகாப்பு இருக்குது. சரியா? உங்களுக்கு தேவையானது டிராஃபிக் இல்லையா? உங்களுக்கு தேவையானது அங்கே வச்சுருக்கோம். ஆர்டிஓ ஆஃபீஸ் லைசன்ஸ் எப்படி வாங்கலாம், எப்படி வண்டி ஓட்டுறது, அதுக்கு என்ன மாதிரியான எய்டு வேணுன்றதையும் கொடுத்துருக்கோம். அங்கே முன்னாடி பார்த்து வந்துருப்பீங்களா? ஃபஸ்ட் எடுத்தோடனே டிராஃபிக் போலீஸ் வண்டியெல்லாம் எப்படி ஓட்டணும், யார் தண்டனை என்ன? இப்போ மைனர் வண்டி ஓட்டினா யாருக்கு தண்டனை?
பேரண்ட்ஸ்.
பேரண்ட்ஸுக்கு எவ்வளோ ஃபைனு?
10,000.
10,000மா? 20,000. பெரிய போர்டில் வச்சுருக்கோம்ல, 25,000. எத்தனை மாதம் தண்டனை?
6.
3 மாதம்.
3 மாதம்.
3 மாதம் தண்டனை, 25,000 ஃபைனு. 2 தடவை செஞ்சீங்கன்னா லைசன்ஸ் கேன்சலு, வண்டியை சீஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. அப்புறம் நீங்கள் வண்டியை ஓட்ட முடியாது. உங்கள் பேரண்ட்ஸுக்கு அதனால் பிரச்சனை. 18 வயசு ஆயிடுச்சு எல்லாருக்கும்? ஆயிடுச்சா? 18 முடிஞ்சிருச்சா? ஓட்டு போட வயசு வந்துருச்சா? அப்போ உங்களோட கீழே இருக்கிற உங்கள் தம்பிங்களுக்கு போய் சொல்லுங்க. சரி, ஓட்டே போட்டாச்சா? சரி, ரைட். அப்போ ஓட்டு போடாமல் இருக்கிற 18 வயசு கம்மியாக இருக்கிற பசங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. சரியா? இந்தாங்க, இதை எல்லாருக்கும் சொல்லணும். இப்போ நான் சொன்னதை வந்து நீங்கள் கேட்ட விஷயங்களை உங்கள் வகுப்புலையும் போய் பள்ளிகளையும் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் சொல்லணும். சரியா? சும்மா வந்து கதை பேசுறதுக்கு மட்டும் பேசக்கூடாது. ஆ? இது நல்ல விஷயங்கள் தானே? Thank you.